கிபின்றோம், கிபி ரெண்டாயிரம், கிபி எண்ணூறுன்னு சொல்கிறோம் இன்றைக்கி. அப்போனா நம்ம எல்லாம் கிறிஸ்துவரா? அதை இன்றைக்கி உலகம் ஃபுல்லாக வெஸ்டர்ன் கண்ட்ரிஸ் உலகம் ஃபுல்லாக ஒரு பிரிட்டிஷ் கவர்மெண்ட்டுக்கு அப்புறம் அதை ஃபாலோ பண்ணி பழகிட்டாங்க. ஏன்னா அவங்க சில நடைமுறையை உலகம் ஃபுல்லாக ஃபாலோ பண்ண பழகிட்டாங்க ஒரு ஜென்ரிக்காக. அது இன்றைக்கி நிறையா கான்ஸ்பிரசி தியரி இருக்குது, இலுமினாட்டி ஓன் வேலை ஆர்டர் நிறையா இருக்குது, அது ரெண்டாவது. ஆனால் ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடி உலகத்தில் எல்லோரும் வேட்டையாடி வாழ்ந்துக்கு இருக்கிறப்ப தமிழ்நாட்டில் ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடியிலேருந்தே தமிழ்நாட்டில் சோழர்கள் ஆட்சியை ஆட்சி முறையை கணக்காக வச்சு சோழர்கள் இந்த வருஷத்தோட ஆண்டாங்க, இந்த வருஷத்தில் இந்த சோழ மன்னரோட ஆட்சியில் இந்த வருஷத்தில் எழுதுனது, சோழர் மன்னர் ஆட்சியை வச்சு மட்டும்தான் ஆண்டு குறிப்பீடு இருக்கும். இன்றைக்கி கிடைச்ச நிறையா கல்வெட்டுலேயும் சரி செப்பேட்லையும் சரி சோழ மன்னரோட ஆட்சி குறிப்பு இருக்கும். இந்த வருஷத்தில் இந்த மன்னன் வாழ்ந்த இந்த மன்னனோட ஆட்சியில் இத்தனாவது வருஷத்தில் அப்படின்னு. ஸோ நம்ம முன்னோர்கள் எவ்வளோ நாகரிகமாக இருக்காங்கன்னு இதிலிருந்தே தெரியும். ஸோ சோழ மன்னர்கள், இதை நான் ஏன் சொல்கிறேன்னா, இன்றைக்கி நிறையா பேர் சோழ மன்னர்களை ஒரு வன்மமாக தான் பார்ப்பானுங்க. எழுதுகிறவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா தெரியும். சோழ மன்னர்கள் காலத்தில் தான் வந்து ஆரியர்கள் ஆதரிச்சாங்க. அந்த அது என்னென்னா, நம்ம வீட்டில் பால் கணக்கு எழுதுவோம்ல, ஏதோ ஒரு ஆரியர் அவரோட சொந்த இதுக்காகவே அவராகவே செப்பேடு எழுதி வச்சுருந்துருப்பார். நிலங்களை வந்து நான் வந்து இவ்வளோ நிலங்கள் வச்சுருக்கேன்னு அந்த ஒரு செப்பேடை மட்டும் வச்சுக்கிட்டு ஆரியர்களுக்கு நிறையா நிலத்தெல்லாம் பிடுங்கி கொடுத்தாருலாம் சொல்ல முடியாது. நம்மளோட வரலாறு எங்கேருந்து எடுக்கணும்னா கல்வெட்டுகள்லேருந்து தான் எடுக்கணும். நிறையா வந்து பெங்களூர் இது அதாவது அந்த அந்த பக்கம் போயிட்டு பாதி அழிஞ்சிட்டு மிச்சம் மீதி எங்கே கொண்டு வந்து வச்சுக்கிட்டு அதுவும் அழிச்சிக்கிருக்காங்க, அது தெரியும். நைன்டி எயிட் பர்சன்டேஜ் நம்மளுக்கு வந்து கல்வெட்டு தான் அதிகம். செப்பேடுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு முப்பது நாற்பதுக்குள்ளே தான் இருக்கும். ஆனால் இவங்க அந்த முப்பது நாற்பது செப்பேடை மட்டும் வச்சுக்கிட்டு வரலாறை நிறையா திரிக்கிறது. நம்ம வரலாறுனா எதை பார்க்கணும், எது மெஜாரிட்டியாக அதை தான் பார்க்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா கல்வெட்டுலேயே நிறையா இது கல்வெட்டில் செப்பேடு செப்பேடுன்றது தனிப்பட்ட மனுஷனுக்குள்ளே வச்சுருக்கிறது. ஒரு அரசாங்கமோ சோழ மன்னர் அரசாங்கமோ டைரெக்டாக செப்பேடு கொடுத்து பழக்கம் கிடையாது. அவங்க வந்து ஆஃபீஸில் தனிப்பட்ட முறையில் ஒரு சில எழுத்து வடிவமாக அவங்க மெயின்டைன் பண்ணியிருப்பாங்க. இன்றைக்கி எப்படி கவர்மெண்ட் ஆஃபீஸில் விஓ ஆஃபீஸில் எழுதி வச்சுக்கிறாங்கன்னா அதே மாதிரி இருந்திருக்கு. தனிப்பட்ட மனுஷனுக்கு செப்பேடு கொடுத்ததா பழக்கமே கிடையாது. கொடுத்துருவாங்க, அவங்க ரெக்கார்டில் வந்து மெயின்டைன் பண்ணிக்கிடுவாங்க ஆஃபீஸில், அவ்வளோதான். இப்போ கல்வெட்டு பார்த்தீங்கன்னா நிறையா வகையான கல்வெட்டு இருக்குது. அரசனே நேரடியாக கொடு பொ பொறிச்சது, அரசாங்கம் பொறிச்சது, அரசாங்கத்துக்கு கவர்மெண்ட்டு நிர்வாகிகள் பொறிச்சது, அதுபோக செப்பேடுகள் ரெண்டு மனுஷனுக்குள்ளே இடம்படிய உடன்படிக்கை. இப்போ நானும் என் தம்பியும் வந்து ஒரு உடன்படிக்கை எழுதி வச்சுட்டு நான் வச்சுக்கிறது, அதை வச்சு நம்ம வரலாறை வந்து எழுதக்கூடாது. இன்றைக்கி இப்படி தான் வரலாறை வந்து நிறையா திரிக்கிறாங்க. நம்மளோட கல்வெட்டுகள் நிறையா வந்து போகுது, போயிட்டு central government under central government கண்ட்ரோலுக்கு போகுது. போயிட்டு அங்கேயே பாதி அழிச்சுக்கிறாங்க, இங்கே ரிட்டர்ன் வருது. சில இதை நம்ம மீட்டெடுத்து இங்கே கொண்டு வந்தால் அதுவும் அழிச்சிக்கிட்டே வராங்க. ஒவ்வொரு கவர்மெண்ட்டும் தான், தமிழ்நாடு கவர்மெண்ட்டு திமுக கவர்மெண்ட்டே ஒரு தொல்லியல், அதாவது சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்குன்னு நம்ம தமிழ்நாட்டுக்குன்னு ஒரு ஒரு தொல்லியல் குழுவை ஃபார்ம் பண்ணுச்சு. அதுக்கு நாகசாமின்ற ஒருத்தர் தலைவர். அவர் என்ன பண்ணார்? திருக்குறள் சான்ஸ்கிரிட்டோட காப்பியான். திருக்குறள் மூவாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி எழுதுனது. அதே மாதிரி சான்ஸ்கிரிட்டில் சில இது வந்து இரநூறு முந்நூறு வருஷத்துக்கு முன்னாடி சில புக்குகள் இருக்கலாம். இரநூறு வருஷத்துக்கு முன்னாடி இருக்க புக்கிலேருந்து மூவாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி இருக்க புக்கை காப்பி பண்ணாங்களாம். மணியரசன் கண்ணா ஒன்னான்னு கன்றாவியாக திட்டியிருப்பாப்புல. இப்போ சோழர் மன்னர்கள் ஆட்சியை குறிப்பாக அன்னைக்கு தெற்கு சைடு எல்லாருமே சோழர் மன்னர், அதாவது இன்றைக்கி எப்படி நம்ம இந்தியாவில் கிபின்னு போடுறோமோ, இப்போ நான் கிபி ரெண்டாயிரம் வருஷம் அப்படின்னு போட்டோமே நான் கிறிஸ்துவன் ஆயிட முடியாது. அதே மாதிரி தெற்கு பகுதிகளில் சோழர் மன்னரோட ஆட்சியை குறிப்பிட்டு அந்த வருஷத்தை வந்து குறிப்பிட்டு நிறையா வந்து சில கல்வெட்டுகள் சில இடத்துல கிடச்சிருக்கு. அதை வச்சதுமே அதுவும் சோழ மன்னரோடது அப்படின்னு சொல்ல முடியாது. அதே மாதிரி தான் வரலாற்று திரிப்பு நிறையா இருக்குது. நல்ல நல்ல புக்குகள் நிறையா நம்ம தமிழ் நீங்கள் படித்தாலே தெரியும் யார் தமிழுக்கு தமிழர்களுக்கு எதிரான வரலாறு இருக்கும் நிறையா. கல்கி எழுதுனது, இந்த வேல்பாரின்னு ஒரு ஒருத்தர் எழுதி வச்சுருக்காரு, அவ்வளோ வன்மம். அவர் ஒன்றும் தமிழ்நாடு கிடையாது, சுப வெங்கடேசன் எழுத்தாளராக எழுதிக்கிட்டே இருப்பார் நம்மளை பற்றி. நாகசாமி மிரர் ஆஃப் சான்ஸ்கிரிட்னு இன்றைக்கி வெளியிட்டிருக்க, இப்போ வெளியிட போகிறார். இப்போ ஆல்ரெடி அதை புக்கு அதை பற்றி நிறையா தரவுகளை வந்து வெளியிட்டுட்டார். புக்காக வேறு வெளியிட்டிருக்காரு. மிரர் ஆஃப் சான்ஸ்கிரிட்டான், திருக்குறள் மிரர் ஆஃப் சான்ஸ்கிரிட்டான். திருக்குறள் மூவாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி மூவாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி உலகத்தில் ஏதாச்சும் ஒரு எழுத்து வடிவமாக ஒரு புக்கு இருந்திருக்கா? கொஞ்சம் கூட மூளை இல்லாமல் இப்படி எழுதி கொடுத்துறது. மக்கள் அதை வாங்கி படிச்சுட்டா நேரம் இல்லை ஆராய்ச்சி பண்ணுறதுக்கு. அதை ஆராய்ச்சி பண்ணுறதுக்கு நிறையா மக்கள் தமிழ்நாட்டில் இருக்காங்க. மன்னர் மன்னன் இருக்காரு, மணியரசன் இருக்கார், இதுக்கு முன்னாடி வாழ்ந்தவர்கள் நிறையா புக்கை எழுதி வச்சுட்டு போயிருக்காங்க. அவங்களோட புக்குகளை வாங்கி படிங்க, வரலாறை தெளிவாக புரிஞ்சுக்கோங்க. தமிழர்கள் மக்கள் வரலாறு கண்டிப்பாக வேணுங்க. வரலாறு ஏன் அவசியம் அப்படிலாம் சொல்லக்கூடாது. வரலாறு ஏன் அவசியம்னா, இப்போ உங்கள் தாத்தா வந்து ஏதோ ஒரு விஷயத்தில் வந்து ஒரு பணத்தை இழந்திருப்பார். அந்த விஷயம் நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா அது நடக்குமான்னு சொல்ல முடியாது. அதே மாதிரி ஒரு பேட்டர்ன் வரப்போ நீங்கள் அவாய்ட் பண்ணிக்கலாம். எவ்வளோ சில விஷயங்களில் வந்து நல்ல விஷயங்கள் நடந்திருக்கலாம், கெட்ட விஷயங்கள் நடந்திருக்கலாம். அந்த பேட்டர்ன் வந்துச்சுன்னா கொஞ்சம் அந்த இன்ஃபர்மேஷன் நம்மளுக்கு கிடைக்கும். ஃபார் எக்ஸாம்பிள், ஆம்பளையில் ஒருத்தன் சேர்ந்து லாஸ் ஆனவன் அதே மாதிரி சில விஷயங்கள் நிறையா கம்பெனிஸ் வந்துக்கிட்டே இருக்கும், திரும்ப சேர மாட்டேன். இப்போ ரெண்டு பேரை சேர்த்தா உங்களுக்கு நூற்றம்பது ரூபா கிடைக்கும், அவங்க நிறையா பேரை சேர்க்க சேர்க்க காசு கிடைக்கும். இந்த மாதிரி மல்டி எம்எல்எம் கம்பெனிஸ் நிறையா புதுசு புதுசாக உருவாகுது. அதில் யார் செய்வாங்கன்னா புது ஜென்ரேஷனோ இல்லை அதில் முன்னாடி அனுபவம் இல்லாதவரோ அவங்க இல்லாட்டி நிறையா சம்பாதிச்சவங்க இந்த மூணு பேராக சேருவாங்க. எம்எல்எம்மில் நைன்ட்டி பர்சன்டேஜ் லாஸ் தான் வரும், நைன்ட்டி பர்சன்டேஜ் பீப்புள் அவங்க திரும்ப சேர மாட்டாங்க. ஸோ இந்த மாதிரி ஹிஸ்ட்ரி இதே மாதிரி தான். தாத்தா பாட்டி தா அதாவது தாத்தா முன்னோர்கள் ஏதோ ஒரு விஷயத்தில் நல்ல நல்ல விஷயங்கள் இருந்திருக்கும், கெட்ட விஷயங்கள் இருந்திருக்கும். ஒன்று நல்ல விஷயங்கள் இன்றைக்கி நீர் இருந்துச்சுன்னா யூஸ் பண்ணிக்கலாம், கெட்ட விஷயங்கள் அவாய்ட் பண்ணலாம் ஃப்யூச்சரில். ஏன்னா அதே தலைமுறை அதே என்விரான்மெண்ட் இருக்கிறப்ப அதே மாதிரி வரும். இப்போ தமிழர்கள் எப்படி அன்றைக்கி வீழ்த்தி ஆண்டுக்கிட்டு வராங்களோ அதே மாதிரி அதே மாதிரி மெயின்டைன் பண்ண தான் பார்ப்பாங்க. ஒன்ஸ் அந்த ஆட்சியை பிடிச்சவங்க விட்டுட்டு போயிடணும்னு பார்க்க மாட்டாங்க. எப்போ அவங்க இத்தனை வருஷம் இருந்தப்பா நீங்கள் ரொம்ப நல்லவங்கப்பா, இதான்ப்பா உண்மை அப்படின்னு சொல்லவே மாட்டாங்க. திரும்ப திரும்ப மேலும் மேலும் போய் சொல்லி திரும்ப திரும்ப நம்மளை எக்ஸ்ட்ரா மறக்கத்தான் வைப்பாங்க. இதுதாங்க வரலாறு ரொம்ப முக்கியம். வரலாறுலேருந்து இன்ஃபர்மேஷன் கிடைக்கும். அந்த இன்ஃபர்மேஷனை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். பழசு எதுக்கு படிக்கணும், அதான் முடிஞ்சு போச்சுல, ஒரு டெக்னாலஜி டெவலப் பண்ணல, அது டெவலப் பண்ணல, தமிழர்களை வரலாறு படித்து எதுக்கு, உலகத்தில் என்னென்னமோ பண்ணிக்கிருக்காங்க, இவங்க இருந்துக்கிட்டு பாரம்பரியம் அதெல்லாம் எதுக்கு அப்படின்ட்டு வெத்து பேச்சு பேசுகிறத கேட்காதீங்க. நீங்கள் ஒன்ஸ் மாறினதுக்கப்புறம் தான் தெரியும், ஓகே நம்ம பாரம்பரியத்தை விட்டது எவ்வளவு தப்பு அப்படின்ட்டு. நம்மளோட கல்ச்சர் பழசில் நம்ம என்ன ராக்கெட்டை கண்டுபிடிச்சோமா, கோயில் எதுக்கு கட்டினாங்கன்ட்டு. ஒரு நல்ல தலைமுறை உருவாக்குறதுக்கு பாரம்பரியம் முக்கியம். நீங்கள் பழங்காலத்தில் தமிழர்கள் இதை பார்த்தீங்கன்னா இன்றைக்கி உலகமே அதை வச்சு அதை பேஸ் பண்ணி தாங்க நாகரிகம்னு ஒன்று இயங்கிக்கிருக்கு. குடும்பம்னா என்னது? தமிழ்நாட்டில் ஒரு கலாச்சாரம் இருக்குது, ஒரு இனமே இருக்குது, குடும்பர்கள்னு ஒரு இனமே சொல்லுவாங்க. குடும்பத்தோட முக்கியத்துவம் எவ்வளோன்னு பாருங்கள். வேட்டையாடிக்கிட்டு என்ன கறி இதுன்னு என்னமோன்னு வாழ்ந்துக்கிட்டு இன்றைக்கி அவங்களும் மேரேஜு குடும்பம் அப்படின்னு வாழ்கிறாங்க. அந்த நாகரிகத்தை முத முத கொண்டு வந்து தமிழர்கள் தாங்க. ஸோ நிறையா நல்ல விஷயங்கள் இருக்குது. இன்ஃபர்மேஷனை படிங்க. வரலாறு ரொம்ப முக்கியம். வரலாறை படிக்கணும் எல்லாருமே. வரலாறு ஏதோ ஒரு விஷயத்தில் நம்மளுக்கு உதவியாக இருக்கும். நன்றி.